அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மருமகன் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான துஆ. ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம பல முறை நம்ம அதை தெரிஞ்சிருக்கோம், நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா அவங்க எப்போதுமே ஏழ்மையான நிலையில தான் இருந்தாங்க. இன்றைக்கு நம்ம எல்லோருமே பசிக்கும் சாப்பிட்டுக்கிறோம், அதற்கு மேலேயும் நம்ம உணவு சாப்பிடக்கூடியவங்களா நம்ம இருக்கோம். எதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் கிடைக்குதோ அத்தனையுமே நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அவங்களுக்கு அன்றைக்கு பசிக்கு உணவு கிடையாது, நோன்பு வைப்பதற்கு உணவு கிடையாது, நோன்பு திறப்பதற்கு உணவு கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க வறுமையில தான் வாழ்ந்தாங்க. அதனால தான் நபி அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஏராளமான துஆக்கள், திக்ருகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. இந்த திக்ரு நபி அவர்களுக்கு ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. இந்த திக்ரை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதி அவங்களுடைய வறுமை தீர்ந்த உடனே மற்ற சஹாபாக்களுக்கும் சொல்லி அவங்களும் ஓதி இதனுடைய பலனை அடைந்து கொண்டதாக நிறைய குறிப்புகளில் நம்மால் காண முடியுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் வறுமையாக இருக்கோ, பணத்துக்கு தட்டுப்பாடாக இருக்கோ, பணம் பரக்கத்தாக வரணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை பண தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, தினமும் ஒரு நாளைக்கு 2 முறை ஓதுங்க. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை ஓதிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களோட வீடு தேடி ரிசுக்கு கொண்டு வந்து தருவான். அப்படிப்பட்ட அந்த துஆ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி யா ஹையூ யா கையூமு யாதல் ஜலாலி வல்லிக்ராமி அஸ் அலுக பி இஸ்மிகல் அலீமில் ஆலமி அன் தர்சுகனி ரிஸ்கௌ வாசிஅன் ஹலாலன் தொய்யிபன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே அல்லாஹுவே அல்லாஹுவே, என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே, உயிருள்ளவனே என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனே, மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, உன்னுடைய மகத்தான பெயரை கொண்டு உன்னிடமே கேட்கிறேன், எனக்கு ரிசுக்கை தருவாயாக, இன்னும் அது ஆகுமாக்கப்பட்ட ஹலாலான ரிசுக்காக எனக்கு தருவாயாக. நீதான் கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கிறாய், உன்னுடைய கிருபையை கொண்டு நான் கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இதை ஹழத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வறுமை நிலையை போக்குறதுக்கு அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வறுமையும் அல்லாஹ் தஆலா தீர்த்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்துருக்கான். அவங்களுடைய அத்தனை காரியங்களையுமே அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சுருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த துஆவை தினமும் 2 முறை ஓதுங்க. இது அற்புதமான பொருள்களை கொண்ட ஒரு அழகான ஒரு துஆவா இருக்குது. இந்த துஆவையெல்லாம் நம்ம அன்றாடம் ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் தஆலா நமக்கு கஷ்டத்தையும் இன்னும் வறுமையும் கொடுப்பானா நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த திக்ருகளை தேர்ந்தெடுத்து ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே செல்வத்தை பரக்கத்தா வாரி வாரி கொடுப்பான். நம்ம எடுக்க எடுக்க தீராத ரிசுக்கை அபிவிருத்தி உண்டாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, இன்னும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.